நீரிழிவு என்பது உலகில் பொதுவான நோய்களில் ஒன்றாகும். இதில் மிகவும் சாதாரணமாக காணப்படும் வகை இரண்டு நீரிழிவு அதிக சர்க்கரை கொண்ட உணவுகள் மற்றும் பானங்களை அடிக்கடி உட்கொள்வதனால் ஏற்படுகிறது. இவற்றில் சிப்ஸ், பிஸ்கட், கேக், கோலா மற்றும் இனிப்பு ஃபிஸி பானங்கள் அடங்கும். இன்று பலர், குறிப்பாக இளம் வயதினர், இந்த வகை உணவுகளை அதிகம் சாப்பிடுவதாலும் பானங்களை அதிகம் குடிப்பதாலும் வகை இரண்டு நீரிழிவால் பாதிக்கப்படுகிறார்கள். நீரிழிவை சரியாக கையாளவில்லை என்றால் பின்னர் கண் பார்வை குறைவுபடுதல், இதய நோய்கள், சிறுநீரக பிரச்சனைகள், காலில் பாதிப்புகள், இந்த பிரச்சனைகள் தீவிரமாகி இயலாமை அல்லது மரணத்திற்கு செல்லலாம். குறிப்பாக நீரிழிவு வரும்போது அதை தவிர்க்க எதுவும் செய்யாவிட்டால் பிரச்சனைகள் அதிகமாகும். நல்ல செய்தி, வகை ரெண்டு நீரிழிவு நோயை நிவாரணத்தில் வைத்திருக்க முடியும். நிவாரணம் என்றால் மருந்து இல்லாமல் உங்கள் இரத்த சர்க்கரையை சாதாரண அளவில் வைத்திருக்கலாம் என்பது அர்த்தம். இதற்கு முக்கியமாக செய்ய வேண்டியவை குறைந்த கலோரி உணவுகளை மட்டுமே சாப்பிடுவதன் மூலம் உடல் எடையை குறைப்பதாகும். சில உணவுகளை தவிர்க்க வேண்டும். சிப்ஸ், பிஸ்கட், கேக் போன்ற இனிப்பு உணவுகளையும் கோலா போன்ற இனிப்பு மற்றும் ஃபிஸி பானங்களையும் தவிர்க்க வேண்டும். பழச்சாறுகளுக்கும் கவனம் செலுத்துங்கள். பழச்சாறுகளில் அதிக சர்க்கரை இருக்கலாம். அதற்கு பதிலாக குளிர்ந்த தண்ணீரை குடியுங்கள். முதலில் இதை செய்வது கடினமாக இருக்கலாம். ஆனால் இரண்டு வாரங்களுக்கு பிறகு இந்த உணவுகள் மற்றும் பானங்களை நீங்கள் தவறவிட்டதில்லை என்று உணர்வீர்கள். இந்த விஷயங்களை பின்பற்றினால் உங்கள் நீரிழிவு நிவாரணத்தில் இருக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் நீரிழிவு மருந்துகளுக்கான நேரமும் செலவையும் தவிர்க்க முடியும். இன்னும் நீரிழிவு மருந்துகளை ஆரம்பிக்காதவர்களாக இருந்தால் இவற்றை பின்பற்றுவது மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலையை தவிர்க்க உதவும். ஆனாலும் எந்த முடிவையும் நீங்கள் தனியாக எடுக்கக்கூடாது. உங்கள் சுகாதார நிபுணருடன் இந்த விஷயங்களை விவாதித்த பிறகே முடிவு செய்ய வேண்டும்.